மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு பாரப்பட்டி ஸ்ரீ ராக்காயம்மன் சாமி துணையோடு அம்மாசி மாட்டு வியாபாரி சிவாகாலை அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாண்டிக்கோவில் ஒத்தவீடு அப்பு பிரான்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களின்
குறவன் குளம் துப்பாக்கி எம்பலம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களின் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் வரலாறு வகிக்கப் போவது ஒரு காளையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
ஓட்டினா இதுலயா போட்டி. மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். எங்க பார்த்துடுவா? நல்ல ஜோரா சீட்டியை கைதட்டி வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்கள் நூக்க மருந்து.
ஆக்கம மூக்கம மல்லி தந்திட.
வெள்ளியம்பட்டி தலைவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்க.
இனிமேல் யாரும் சிறப்பரிசு கொடுக்காதீங்க. கடைசி நேரம் இந்த கடுமையான
வீரத்தை நிலைநாட்டிய லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி
மலை நாடு பாறைப்பட்டி
ஸ்ரீ ராக்காயி அம்மன் துணையோடு
அம்மாசி மாட்டு வியாபாரி சிவாகாலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நாட்டா.
ஒன்பது வீரர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
ஓட்டினா இதுலயா போட்டி. மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். எங்க பார்த்துடுவா? நல்ல ஜோரா சீட்டியை கைதட்டி வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்கள் நூக்க மருந்து
ஆக்கம மூக்கம காலங்கள் இழந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு வருவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு வதிக்கப் போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.